அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான பலன்கள் தனியாக அவங்கவுங்களுக்கு சொல்கிற மாதிரி கமெண்ட்டில் பண்ணலாம். நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு பேர் போடுறதுனால எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் வந்து ஒரு இன்வால்மெண்ட் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி சர்வ அமாவாசையாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி காலையில் பத்து இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமாவாசை திதி மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் பகல் பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அது அதற்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசிக்கு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலம் காலை ஆறு மணி பதினாலு பதினைந்து நிமிடத்துக்கும் மா மறைவு பார்த்திங்கன்னா மாலை ஐந்து நாற்பதுக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறவங்க தொடர்ச்சியாக போடுறது நல்லது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து முதல் பத்து இருபது வரைக்கும் போடலாம். குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. ப பகல் மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. இரவில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில் குரு இருக்கார், கடக ராசியில் செவ்வாய் இருக்கார், கன்னி ராசியில் கேதுவும், விருச்சிக ராசியில் சூரியனும் வக்கரகதி புகனும் புதனும் இருக்கார். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு, கும்ப ராசியில் சனியும் மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கார். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மீன ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்னைக்கு வந்து சராசரி ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு புகழ்ச்சி, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு எச்சரிக்கை, கன்னி ராசிக்கு நடுக்கம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு யோகம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு பந்தயம். இப்போ எல்லாமே சந்திரன் இருக்கிற இடத்த பொறுத்து மற்ற கிரகங்களை வச்சு இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் இருக்குது.
இப்போ ராசி பலன் விரிவாக எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செய்கிறதுக்கு நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இன்றைக்கி நாளை சாதகமாக்கிக்கிறதுக்கு அமைதியும் பொறுமையும் அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெற்றி பெறணும்னா உறுதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம், தள்ளி வைக்கிறது நல்லது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாள் முழுக்க பதட்டமும் கலக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியமாக தேவைப்படுது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும், வருத்தத்தை ஏற்படுத்தும். உறவினர்கள் வருகையும் சின்னதாக பிரச்சனைகள் கிளப்புற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா மா கொஞ்சம் வேலையில் பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் கவனமாக உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறதும் நேரத்துக்கு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். அடுத்தவங்களை யாரையும் நம்ப வேணாம். உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ந அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முதலீடு செய்யறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லதாக இருக்கும். சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக உங்ககிட்ட பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை கொஞ்சம் சாதகமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சராசரி நாளாக இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி புதிய நட்புகள், புதிய தொடர்புகள், செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி சொல்லணுன்னா கொஞ்சம் அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயங்களில் தெளிவாக இருக்கிறனால புத்தியும் மனசும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஈடுபாடு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் செயல்பாடும் நல்ல ஒரு தெளிவாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் ரொம்பவும் சாதகமான பலன்கள் இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தொழிலையும் நல்ல லாபம் இருக்கும். உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வர்றதுக்கும் ஆதரவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையாக செய்கிற மாதிரி இருக்குது. கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடித்து, நேரத்துக்கு முடித்து, திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு இன்றைக்கி முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. துணையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க இந்த நாள் சரியாக இருக்கும். வெளியில் மாலை நேரத்தில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமான திருப்தியான ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் வரவு நிறையவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தெளிவான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற வலிமையும் உறுதியும் ஆற்றலும் சிறப்பாக வச்சுருக்கோம். ஆரோக்கியத்தை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டு எல்லாமே நாளை சாதகமாக்கிக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் கவலையும் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனால் உங்ககிட்ட ஒரு சுறுசுறுப்பு இருக்குது. அந்த புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட காரியங்கள் செயல்களில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடை இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே ஆதரவு இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் உங்களுக்கு தேடி வர மாதிரி இருக்கும். சுப வியாபாரத்தில் லாபமும் குறையாது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பார்ட்னர்கள் உங்களுக்கு இன்றைக்கி உ உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் ஆதரவு நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள் எல்லாமே சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக தான் இருக்குது. மாத கடைசி இருந்தாலும் உங்களோட சிறப்பாக திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்பாடு வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி உதவியாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. அனுசரித்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். மனம் விட்டு பேசுகிறதும் அதே மாதிரி வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை ப பயன்படுத்தாமல் பிரச்சனைகள் ஏதோ ஒரு சந்தோஷமாக ஜாலியாகவும் பார்த்து பேச வேண்டியது, வார்த்தைகளை கரெக்டாக பேச வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனால் சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகம் மூலமாக சின்னதாக லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. அதிகமான நீரை பருகிறது நல்லது. மிதுன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் குடும்பத்தை அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. முடிஞ்சால் முக்கிய முடிவுகளை எது எடுக்க வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. பொறுப்புகள் காரணமாக உங்களோட குடும்பத்தில் சில சின்ன சின்ன வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்னதாக முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்திலையும் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆசீர்வாதம் இன்றைக்கி அவசியமாக உங்களுக்கு தேவை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி கஷ்டமாக இருக்கும். நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் முக்கியமாக திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா நேரத்தில் முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியை காக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து ஒதுங்கி இருக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு டென்ஷன் காரணமாக சரியான சாப்பாடு கிடையாது. அதே மாதிரி காரம் மற்றும் எண்ணெய் சம்பந்தமான உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. அதிகமான நீரை பருகிறது நல்லது. இல்லைன்னா வயிற்றுல சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஓய்வு அவசியமாக தேவைப்படும். ரொம்ப வேலை இருக்குது, டென்ஷனாக நிறையவே பதட்டப்பட்டுக்கிட்டு உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கணும்னா சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிங்க, இல்லைன்னா தள்ளி வைங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆனாலும் பதட்டம் வருத்தம் உங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. உறவினர்கள் வருகையும் செலவுகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் சின்ன தடுமாற்றம் இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு இன்றைக்கி வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளை தேடித்தர மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அலைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் சில ப விஷயங்களை சிந்திச்சு எது நல்லதோ அதுக்கு உண்டான மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நாள் சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணையை வெளியில் கூட்டு போகிறது நல்லது. அப்போ தான் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். நாளை மகிழ்ச்சியாக கல கழிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்பு தான், மற்றபடி பெரிய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் பதட்டத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா நாளை இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் செயல்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களில் அவசரப்படாமல், பதட்டப்படாமல், பொறுமையாக இன்றைக்கி செ உங்களோட விஷயங்களை செய்கிறது நல்லது. உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி கோவப்படாமல், அமைதியாக, பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருந்தாலும் சாதகமான பலன் உண்டு. வியாபாரத்துலேயும் நல்ல லாபம் குறையாத ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. சின்னதாக சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா, எச்சரிக்கையாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உங்களோட பந்தா ஈகோவெல்லாம் காட்டாதீங்க. அதே மாதிரி கோபத்தை கொஞ்சம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. துணையோட விருப்பப்படி அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பேசும்போது, ஜாலியாக பேசும்போது வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. சிலுமிஷம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வந்து வீண் செலவு, வீண் விரயம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய குறைபாடும் கிடையாது. இருந்தாலும் தேவை ஏதாவது விஷயம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சுறுசுறுப்பான ஒரு நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சில விஷயங்களில் எதிர்பார்த்த விஷயங்களில் ஏமாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க தர வாக்குறுதியை நம்பவே வேண்டாம். உங்களோட வேலைகளை உங்களோட காரியங்களை நீங்களே உங்களை நம்பி செஞ்சால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். பொறுப்புகளை கைமாற்றி விடாதீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதம் விவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரியவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. அவங்களோட ஆலோசனைப்படி கேட்டு நடந்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளை சிறு தடைகள் இருக்கும். லாப வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு லாபம் குறையிற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான சூழ்நிலை கிடையாது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. உங்களோட வேலைகளை அடுத்தவங்கள நம்பாமல் நீங்களே திட்டமிட்டு சுயமாக செஞ்சு முடிக்கிறது சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட அதிக பொறுப்பு. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபத்தையும் உங்களோட எரிச்சலையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செ செலவுகளை சிறப்பாக செய்கிறது நல்லது. கண்காணிக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். உடற்பயிற்சி செய்கிறதும் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் குடும்பத்தோட சில சூழ்நிலைகள் சில சந்தர்ப்பங்களை பார்த்து கையாள வேண்டியதாக இருக்குது. கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே தேவையில்லாத மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் பலன் இருக்கும், ஆனாலும் அது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாதீங்க. உறவினர்கள் வருகையால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் பதட்டப்படாமல் பார்த்து பேசுறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பொறுமையாக நாளை கையை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நேரத்தில் சொன்ன நேரத்தில் முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்கும். சிறந்த திட்டமிடல் இன்றைக்கி உங்களோட வேலைகளில் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து பேச வேண்டியது அவசியம். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து சேமிச்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிக அளவு ஓய்வு தேவைப்படுது. கவனமாக ஓய்வு எடுக்கிறதும் இல்லைன்னா சிகிச்சை எடுத்துக்கிறதும் நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணுன்னா உங்களோட கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த நாளை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சந்தோஷம் இருக்கணும்னா செலவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. சுபகாரிய முயற்சிகளில் தடை தாமதங்களுக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சமே அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும், குடும்பத்தில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். சுப செலவுகள் இன்றைக்கி அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் எந்த குறைபாடும் இல்லை. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடுகள் மூலிமா சின்னதாக நல்ல வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ச கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு பெறணுன்னா கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு மற்றபடி வே அந்த குழப்பத்தை வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட அன்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறது நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். செலவுகளை பற்றி கவலைப்படாதீங்க. சேமிப்புக்கு சேமிப்புக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கள் வ வகையில் இன்றைக்கி ஒரு சிலருக்கு நல்ல வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இது குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. மற்றவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்குது. ஆக மொத்தம் தனுஷுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து ம் நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே விரைவாக முடிப்பீங்க. சிந்திச்ச செயல்பாடு நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. முடிஞ்சால் உங்களோட துணை கூட இன்னைக்கு குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செல்வது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கடின முயற்சி இருந்ததுன்னா உங்களோட நாள் வந்து ரொம்பவே சாதகமாக வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்குண்டான வகையில், முன்னேற்றத்துக்குண்டான வகையில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் பொறுப்புகளும் தேடி வர நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு இருக்கும், சந்தோஷமாக இருக்குது. துணை கூட கொஞ்சம் பேசும்போது மட்டும் பார்த்து பேசுறது நல்லது. கருத்துக்கு மதிப்பளிக்கிறது நல்லது. குடும்பத்தோட அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு பண்ணிங்கன்னா, பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தலைவலி மட்டும் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாத கடைசி டென்ஷன்னால், அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்கும். சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் வேலையில், தொழிலில் செய்யக்கூடிய காரியங்களில், செயல்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் நீங்கள் செய்கிற காரியங்களில் முடிவெடுக்கும் போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பேசுறது நல்லது. அதில் வார்த்தைகளாலேயும் பேச்சில் கம்யூனிகேஷனாலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. சிந்திச்சு யோசித்து உங்களோட முடிவுகளை எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. குறிப்பாக வேலை விஷயத்துலேயும் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிற இடத்துல யாரையும் நம்பாதீங்க. சின்ன சின்ன விவாதங்கள் இருக்குது, ஈகோ பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகணுன்னா உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு கவனமாக செஞ்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை ஒன்று காரணமாக அதை துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நாளை எப்படி ஜாலியாக கொண்டு போகிறதுன்னு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகளால் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு டென்ஷன், உஷ்ணம் சம்மந்தமாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கும்பராசி இன்றைக்கி நாளை வந்து பதட்டப்படாமல் சமநிலையான மனநிலையோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு பொறுப்புகள், அதாவது உங்களுக்கு பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் சில விஷயங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. மனசில் தேவையில்லாத குழப்பமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ஏற்படுற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அதிக அளவில் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், பெற்றோரோட ஆதரவு குறைவு, கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லைன்ற வருத்தம், வியாபாரத்தில் லாபமும் நஷ்டமும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பலன் உடனே கிடைக்கலன்ற வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி இருக்குது. சிக்ஸ சீசா ஆடாதீங்க. மனசை அமைதியாக ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசுல இருக்கிற வருத்தங்கள், குழப்பங்கள் காரணமாக வேலைகளை செய்யும் போது தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. திறமையாக செய்கிறதுக்கு உங்களோட வேலைகளை கண்டிப்பாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை விட்டு பேசிக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பற்றி கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. காரணம் பொறுப்புகள் அதிகம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதே அமையும். முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நிறைய வியூவர்ஸ் வரும்போது நிறைய பலன் வித்தியாசமான விஷயங்களை கையாளவும் முயற்சி செய்வோம். எங்களுக்கு எண்ணங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருக்கு எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான பலன்கள் விரிவாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.